கோவையில் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்டதாக கூறி பார் ஊழியரிடம் 20,000 ரூபாய் பணம் கேட்டு பாமக நிர்வாகி ஒருவர் மிரட்டும் ஆடியோவும் அது தொடர்பாக இருவரும் போலீசார் முன்பே மோதிக்கொள்ளும் வீடியோவும் வெளியாகியுள்ளது. நல்லாம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் பாரில் ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கை மீறி மது விற்பனை நடந்ததை வீடியோ பதிவு செய்த பாமக நிர்வாகி அசோக் ஸ்ரீநிதி அதை வைத்து பார் ஊழியரிடம் பணம் கேட்டு பேரம் பேசியுள்ளார்.
சரி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க.
இல்லைண்ணா, நமக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நமக்கு ஏதோ வாடகை ஏதோ பண்ணணும்னு தான் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இன்னைக்கு லீவுனாலும் வாடகை கொடுத்தாலும் ஏப்ரல் மேக்கு பில்டிங் வாடகை இன்னும் கொடுக்காம வச்சிருக்கேங்க. நீங்க சர்வசாதாரணமாக ஏதோ 5 ரூபாய் கேட்குறீங்க, என்னண்ணா?
சரி, ஏதோ பார்த்து பண்ணுங்க.
ஏண்ணா ஏன்னா உங்களுக்கு இல்லை, நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை.
சரி கார்த்தி அண்ணா.
ஏதோ ஒன்று ஃபங்க்ஷனு, ஏதாவது விசேஷம், ஏதாவது மாநாடு, ஏதாவது இதுன்னா சொல்லுங்க. இந்த எலெக்ஷன்லாம் நீ வரப்போகுது, எலெக்ஷன் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஏதோ பண்ணி கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ஊழியர் பணம் தர முடியாது என கூறியதால் அசோக் ஸ்ரீநிதி போலீசாரிடம் புகார் அளித்தார். இதன் பேரில் போலீசார் பாரில் விசாரணை நடத்தி கொண்டிருந்த வேளையில் அங்கு புகார் அளித்த பாமக நிர்வாகியும் வந்துள்ளார். இந்த நிலையில் ஆத்திரமடைந்த பார் ஊழியர் பாமக நிர்வாகியின் செல்போனை பறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். போலீசார் முன்பே இருவரும் தகாத வார்த்தைகளால் பேசிக் கொண்டனர்.
இப்ப கார்த்தினா அங்க இருக்கியா?
பேசாத.
சொல்லுங்க. நான் வீடியோ முதல்ல எடுக்கல, இப்ப எடுக்க வீடியோ சொல்லுங்க.
கூப்பிட்டா கார்ல உட்காந்துட்டு நீ கூப்பிட்டா நாங்க வரணுமா?
விடுப்பா, என் போன் தர முடியாதுண்ணா. நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுண்ணா, நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேண்ணா.
10,000 நீ கேப்ப, கேட்டா குடுக்கறீங்க, நீங்க எங்க தான் போவீங்க?
நான் இங்க பாருங்க, நீங்க போன் எடுங்க.
இது வீடியோ எடுங்க.
அண்ணா போன் கொடுங்க, நான் கிளம்புறேன்.
உசுறு மசுருக்கு சம்பந்தம்டா.
அண்ணா எனக்கு போன் கொடுங்க.
அண்ணா நாங்களும் ஒண்ணும் இல்லாம கிடையாது. எங்களுக்கு பல பிரச்சனை இருக்குண்ணா.
சரி, நான் போன் கொடுங்க.
நீ யாரா வரணும் போனா நான் பாமக அண்ணா மாவட்ட செயலாளர் கூப்பிடுவாண்ணா.
நான் போன் கொடுங்க, நான் கிளம்புறேன். அண்ணா நான் சரிண்ணா, சரிண்ணா, நீங்க போன் கொடுங்க.
ஏய்
நீங்க போன் கொடுங்க, நான் கிளம்புறேன்.
நீ ஒரு ஆளுன்னு நீ கூப்பிட்டா எவனே காருக்கு வரும் மேடம். காருக்கு நாங்க ஒண்ணும் இல்ல மேடம்.
டேய் பேச, டேய் பேச, டேய் வேணா அடிக்க.
சரி, நான் போன் கொடுங்க, நான் கிளம்புறேன். போன் கொடுங்க, கிளம்புறேன்.
உடனடியாக அங்கிருந்த காவலர் அவர்களை தடுத்து நிறுத்தி 10 மது பாட்டில்களையும் பறிமுதல் செய்தார். இது தொடர்பாக துடியலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் பணம் கேட்டு மிரட்டிய பாமக நிர்வாகி மீது ஏற்கனவே சில வழக்குகளும் பணப்பறிப்பு புகார்களும் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகின்றது.